இந்திய நுகர்வோர் பாதுகாப்பு council, Lions BVS Prime charitable trust, Deenammal அறக்கட்டளை மற்றும் அத்திப்பட்டு புதுநகரில் வசிக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள், அக்கட்சியிலிருந்து விலகிய பல பெண்கள் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் பார்ட்டியின் வர்த்தக அணியின் மாநில தலைவர் பி.டி.சேகர் தலைமையில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் நிறுவனரும் தலைவருமான திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முன்னிலையில் டிஎம்பிஎஸ்பியில் அக்கட்சியின் தலைமை அலுவலகம் சென்னை பெரம்பூரில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்தனர். அப்பொழுது தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் நிறுவனரும் தலைவருமான திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் கட்சியில் சேர்ந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து பல்வேறு பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அக்கட்சியில் இணைந்த பெண்கள் தனது வலது கையை ஏந்தி ஜெய் பீம் ஜெய் ஆம்ஸ்ட்ராங் என்று கரகோஷத்தை எழுப்பினர்.
வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மான்யவார் கான்சிராமுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சமத்துவ தலைவராம், சமத்துவ தலைவராம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு இந்த ட்ரஸ்ட்லேயும் வந்து மெம்பராக இருக்கிறீங்க. புண்ணிய பூமி அறக்கட்டளைன்னு அதுலேயும் வந்து ஒரு உதவித்தொகை வந்து கொடுத்துன்னு இருக்கிறோம். இது நிறைய பேர் வந்து நிறைய பெண்களும் நிறைய தடுப்பதற்காக தான் வந்து அரசாங்கம் வந்து நம்ம பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். ஆனால்
சமாஜ் கட்சி புத்துணர்வோடு
ஒத்துழைத்தால் எந்த மாவட்டத்தில் வேண்டுமானாலும் மாதத்திற்கு
சிறப்பாக அவருடைய பணி அண்ணியினுடைய அரசியல் பயணத்தை தன்னுடைய மரியாதையையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறார்.
அண்ணா, அண்ணா, ஆமா மேடம், இங்க பாருங்க சார்.
அடுத்த
Sir, one second sir.
கட்டமாக நாங்கள் நகர்த்தி செல்லுவோம் என்கின்ற நம்பிக்கையை சால்வையாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்நியார் அவர்களுக்கு இயக்கத்தில் புதிதாக இணைந்திருக்கிற சகோதரர்கள் சால்வை வழங்கி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, உங்கள் அன்பையும் உங்கள் மரியாதையும் அந்நியார் அவர்கள் உங்களிடத்திலே ஒரு கனிவான வேண்டுகோள். இனிவரும் காலங்களில் நம்முடைய அந்நியார் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வார்த்தைகளுக்கு இணங்க சால்வைகளுக்கும் இன்றைய தினம் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில வர்த்தகர் அணியினுடைய செயலாளர் அண்ணன் பி.டி. சேகர் அவர்களுடைய முன்னிலையிலும் அன்பு சகோதரர் சுப்பிரமணி அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும் இந்திய நுகர்வோர் பாதுகாப்பு council, lion VVS charitable trust, Punniyabhoomi அறக்கட்டளை, தீனாமால் அறக்கட்டளை போன்ற பல்வேறு மக்கள் நல அமைப்புகளை சார்ந்த பெண்கள், பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக இன்றைக்கு அந்நியாருடைய தலைமையை ஏற்று அந்நியாருடைய பொற்கரங்களை பற்றி தங்களை பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அதை போல அத்திப்பட்டு புதுநகரை சார்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்நியாருடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு கட்சியில் இணைந்தனர். அதை போல திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த இந்திய குடியரசுக் கட்சி உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் இன்றைக்கு பெருமளவிலே அங்கிருந்து வந்து ஆயிரக்கணக்கானோர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைவதற்காக அன்னியாருடைய நாளை கேட்டு தேதியை கேட்டு வருகை புரிந்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான பெண்கள் வட சென்னையிலிருந்து இந்த இணைப்பு நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நாளுக்கு நாள் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு புத்துணர்வோடு அன்னியாருடைய தலைமையிலே சிறப்பான முறையிலே வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாக இன்றைக்கு அண்ணன் பி.டி. சேகர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த இணைப்பு விழா சிறப்பாக அன்னியாருடைய மேற்பார்வையிலே இன்றைக்கு நேரடியாக அன்னியாரை தலைமையேற்று நடைபெற்று சிறப்பாக நடைபெற்றது.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.